வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு முறை நம்ம எப்படியாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே தெளிவாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு எவ்வளோ அளவு கிளாரிட்டியாக வீடியோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக வந்து வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறது மண்டபத்தோட இறுதி, ஓகேங்களா? புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆகிற பகுதி இது வந்து பழைய ரயில்வே பாலம். ஸோ இதோட தான் கட் பண்ணி புதிய பாம்பன் பாலத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் இது வழியே தான் ட்ரெயின் வரும், ஓகேங்களா? இப்போ புதிய பாலம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறனால அதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து புதுசாகவே உருவாக்கியிருக்காங்க. அதை கட் பண்ணி இதை வந்து ஒரு பழைய ரயில்வே பாலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நினைவாக வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்ட் ஆகிற பகுதி. நம்ம எப்போதும் ஒவ்வொரு இடத்துல இருந்து நம்ம ஃபுட்டேஜை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மக்களுக்காக எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ நீங்களும் டாப் டு எண்டு பார்த்தா தான் உங்களுக்கு புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். இப்போ இங்கேருந்து தான் வந்து பாலம் ஸ்டார்ட் ஆகுது, தெரியுதுங்களா? ஸோ இங்கே ஸ்டார்ட் ஆகி பாம்பன் வந்து தரைப்பகுதியை வரைய இந்த கடல் மேலே வந்து இந்த பாலம் வந்து போகுது. ஸோ புதிய பாம்பன் பாலம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பழைய ரயில்வே பாலத்தை விட உயரமாக தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இங்கே ஏதாவது வேலைகள் நடக்குதானா இந்த பகுதிகளில் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிச்சுட்டாங்க. இருந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் மட்டும் அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது புதிய பாலம், பழைய ரயில்வே பாலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் பாலம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இதை பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து ஒவ்வொரு இடங்கள்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மாநிலமாக இருக்கட்டும், இல்லை வேறு மாவட்டமாக இருக்கட்டும், இல்லை அதர் கண்ட்ரியிலேருந்துமே நமக்கு சப்போர்ட் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ எங்கெங்கே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்குமே ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பேர் வந்து நாங்கள் இங்கேருந்து பார்க்குறோம், இந்த மாவட்டம் இந்த மாநிலம் அப்படின்னு சொல்கிறது சொன்னது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் இங்கெங்கே இருந்துலாம் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அவங்க எல்லாருக்குமே ஒரு ரொம்ப நன்றி, ஓகேங்களா? அது மாதிரியே இதுவுமே ரொம்ப ரீச் ஆச்சு. இந்த வீடியோமே ரொம்ப பேருக்கு தெரிய வந்துச்சுன்னா இன்னுமே நீங்கள் எங்கெங்கே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறத வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு வந்து எவ்வளோ மார்க் கொடுக்கலாம், அதாவது இந்த ஃபுட்டேஜ் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட் ஆஃப் டென்னுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம இன்னுமே ஓ இன்னும் தெளிவாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னும் வீடியோஸை வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்க முடியும். அதுக்காக தான். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து புதிய பாம்பன் பாலத்தோட தூண்கள் தான். அதுக்கப்புறம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் வச்சுக்கிற படிகள், அதாவது கீழே இறங்கிட்டு அவங்க மேலே ஏறணுமோ அதுக்காக இருக்கிற ஒரு ஏணிகளை எல்லா தூண்லையுமே அமைச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இருந்து நம்ம ஆப்போசிட் சைடு போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது ஆப்போசிட் சைடு, ஓகேங்களா? இப்போ அந்த சைடு இருந்தோம். இப்போ மண்டபம் பகுதிகளிலேருந்து வந்தோம்னா இது வந்து கடற்கரை ஒட்டின பகுதி. இங்கேருந்தும் புதிய பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இங்கே இருக்கிற தூண்களோட வியூவையுமே நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழைய தூண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு காங்கிரீட் கல்லில் இருக்கும், அவ்வளோதான். பட் இதில் என்னென்னா இரும்புக்குள்ளே தான் காங்கிரீட் வச்சு அந்த இரும்பையுமே அவங்க எடுக்கலை. ஏன்னா இந்த இரும்பு மக்கிறதுக்கே ஓரளவு ரொம்ப வருஷங்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுனால அதை வச்சுட்டாங்க. தெரியுதுங்கல்ல? ஸோ இது வந்து புதிய பாம்பன் பாலத்தோட தூண்கள். உங்களுக்கே தெரியும் அந்த இரும்பு தூண் மாதிரி இருக்கிறது. அதுக்கு பின்னாடி அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய பாலத்தோட தூண்கள் தெரியுதுங்களா? ஸோ இந்த பழைய பாலம் தூணை பாருங்கள், அது ஒரு மாதிரியாக இருக்கும். புது பாலம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பை வச்சுட்டாங்க, அதுலேருந்து எடுக்கவே இல்லை. ஏன்னா இது மக்கிறதுக்கே ஒரு பல வருஷங்களாகும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து காங்கிரீட் இருக்குது. ஸோ எவ்வளோ தாங்குதோ அதுக்காக அதை அப்படியே வச்சுட்டாங்க, அதை ரிமூவ் பண்ணல. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது புதிய பாம்பன் பாலத்தோட வியூ. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்துமே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். ஏன்னா நம்ம லாஸ்ட்டுக்கு முந்தின வீடியோ வந்து இங்கேருந்து தான் வீடியோ கொடுத்துருந்தோம். ரொம்ப பேர் விரும்பியிருந்தாங்க, இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ்க்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. அதனால தான் மறுபடியுமே இந்த இடங்களில் வேலைகள் எதுவுமே நடக்கலைனா கூட ஸோ இங்கேருந்து நம்ம வீடியோவை ப்ரொவைட் பண்ணுவோம். இங்கேருந்து அதுக்கப்புறம் சென்ட்ரு பிரிட்ஜ் போவோம். சென்ட்ரு பிரிட்ஜிலேருந்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே காட்டலாம். பரவாயில்லாத வேலைகள் முடிஞ்சிருக்கு. சென்ட்ரு பிரிட்ஜ்லேயுமே சின்ன அப்டேட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டாப் டு எண்டு காட்டுறோம். வீடியோவை டாப் டு எண்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்குமே என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற எல்லாமே தெரியும். இது வந்து புதிய பாம்பன் பாலத்தோட தூண்கள். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரியும், பக்கத்தில் வந்தோம்னா ரொம்ப பெருசாக பரவாயில்லாத சைஸில் இருக்குது. இங்கேருந்து நம்ம சென்ட்ரு பிரிட்ஜுக்கு இப்போ போயிடுவோம். இப்போ நம்ம சென்ட்ரு பிரிட்ஜ் பக்கம் வந்தாச்சு. ஏன்னா மண்டபத்தில் வந்து அவ்வளோவா வேலைகள் எதுவும் நடக்கலை. இருந்தாலும் அங்கேருந்து வியூஸ் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஆடியன்ஸ் வந்து அங்கேருந்து வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப பேர் விரும்புகிறாங்க. அதுக்காக தான் நம்ம அந்த வீடியோ ப்ரொவைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்திருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு தூண்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ சென்டரில் ஒரு சின்ன தூண் இருக்குது பாருங்கள். இது வந்து அதை தாங்கி பிடிக்கிறதுக்கானது. ஸோ இதை மெட்டீரியலை இங்கே கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால சென்ட்ரு பிரிட்ஜ்க்கான வேலைகள் தொடங்கிருச்சு. நம்ம லாஸ்ட்டாக வீடியோ பார்க்கும்போது பூமெல்லாம் வந்துருந்துச்சு, எந்த வேலையுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தூணெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி ஆல்மோஸ்ட் அந்த லிஃப்ட் வந்து பாருங்களேன் நெருங்கிருச்சு, நீங்களே பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இது வந்து பழைய பாம்பன் பாலம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு நூற்றி பத்து வருஷத்துக்கு மேலே இது வந்து உழைப்பை கொடுத்துருக்கு. இருந்து இப்போதைக்கு ஏதோ ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட்டுனால ட்ரெயினை வந்து விடுறதில்லை. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒன்றரை வருஷம் ஆகப்போகுது. அது அப்படியே ஒரு கப்பல்கள் போட்டு மட்டும் போகும்போது மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்ற எந்த ஒரு யூஸும் இல்லாமல் இருக்குது. இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்ட்ரல் பிரிட்ஜில் இருந்து தான் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத காட்டியாச்சு. இப்போது இங்கே இருந்து லிஃப்ட் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். லிஃப்ட் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, எவ்வளோ தூரம் நடந்து நவந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது தொண்ணூறில் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ தொண்ணூறாவது தூண் வரைய லிஃப்ட்டு மூவ் ஆயிருந்துச்சு. அதான் நம்ம லாஸ்ட்டாக போன வாரம் கொடுத்த அப்டேட்டு. ஸோ இந்த வாரம் எவ்வளோ தூண்கள் கவர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ தூவ தூண்களை வந்து மூவ் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்களே பார்த்துக்கிறங்க, நீங்களே நேரடியாக பார்க்குறீங்க.
தெரியுதுங்களா? ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு தூண் எண்பத்தி எட்டாவதுக்கு வந்துருச்சு. இப்போ கரண்டாக எண்பத்தி எட்டில் இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது தொண்ணூறில் இருந்துச்சு, எண்பத்தொம்போதுக்கு வர்றதுக்கான வேலைகள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எண்பத்தொம்போது கவர் பண்ணி எண்பத்தி ஏழுக்கும் எண்பத்தி எட்டுக்கும் சென்டரில் வந்து அந்த மிதவையை வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்னென்னா எண்பத்தி ஏழாவதுக்கு மூவ் பண்ண போகிறாங்க. இப்போ எவ்வளோ தூண்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தூண்கள் மட்டும்தான் இருக்குது. அதையுமே கவர் பண்ணிட்டா செங்குத்து லிஃப்ட் வந்து டேரெக்டாக சென்டர் பிரிட்ஜுக்கு வந்துடும். அங்கே வந்துருச்சுன்னா மட்டும்தான் அதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதுகளில் இருக்கிற எல்லா பாலங்களையுமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. தெரியுதுங்களா? ரொம்ப முன்னாடிலாம் பார்க்கும்போது ரொம்ப தூரம் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அவ்வளோலாம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து லிஃப்ட் வந்து நெருங்க போது இன்னும் கொஞ்சம் தூண்கள் மட்டும்தான் இருக்குது. இப்போதைக்கு வரைய எண்பத்தி எட்டாவது தூண்களுக்கு அந்த லிஃப்ட் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிற தூண்கள் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இதுவரைய. அதுக்கப்புறம் நம்ம தரைப்பகுதிகள்லேயும் போயிட்டு அங்கே எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, அங்கே என்னென்னலாம் வேலைகள் நடக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். தெரியுதுங்களா? பழைய பாலத்தில் இருந்து ஒரு சின்ன ஒரு ட்ராக் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான சப்போர்ட் மெட்டீரியலை கொண்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அவங்க நடந்து போகிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உடனே உடனே அவங்க வந்து ரெடி பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அந்த லெவலுக்கு இப்போதைக்கு இந்த கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக ரொம்ப வேகமாக வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. லிஃப்ட்டு மூவ் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா அவ்வளவு ப்ரெஷராக வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஸ்பீடாக வந்து ஓப்பன் பண்ணோம். ஆல்ரெடி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ட்ரெயின் இன்னுமே ஓடலை. அதுக்காகவே எவ்வளோ துரிதமாக வந்து வேலைகளை கொண்டு போக முடியுமோ அவ்வளோ துரிதமாக வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ லிஃப்ட் எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. இப்போ தரைப்பகுதிகளில் போயிட்டு அங்கே ஏதாவது மெட்டீரியல்ஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தரைப்பகுதிகளில் தரைப்பகுதிகள்லையுமே ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து கிடக்குது, புதுசாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே எதுக்குன்னு சொல்கிறது இன்னும் சரியாக தெரியலை. ஏன்னா இப்போ தான் வந்து ஒரு டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொரு டாப் செக்மெண்ட்டும் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சில ப மெட்டீரியலை வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த க்ரேன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுவே கடலுக்கு மேலே தான் இருக்குது. அந்த பிளேட்டில் தான் ஓடுது. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் லிஃப்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த இடம். இங்கேருந்து தான் மூவ் ஆகி ஸ்டார்ட் பண்ணி போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே டாப் செக்மெண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஸோ டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் நடக்குது. இதே மாதிரி இன்னொரு டாப் செக்மெண்ட்டும் ரெடி பண்ணணும். ஒன்று வந்து ஒரு பக்கம் தூண்களுக்கு மேலே வர்றது, இன்னொரு பக்கம் தூண்களுக்கான டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதையும் இனிமேல் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கான எல்லா பொருளுமே வந்து அந்த லாரியில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்கணும்னா தாராளமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எண்டு வரைய என்னென்ன மெட்டீரியல்லாம் வந்திருக்கு, என்னென்ன மெட்டீரியல்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தாராளமாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு பார்க்குறதுக்கு திடீர்னு பிடிக்கலாம், இல்லை பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துருக்கலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் தர்றீங்க. ஓகேங்களா? அதுக்காக தான்.